ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடக லக்னத்திற்கு விதி கொடுப்பினை அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது ஒரு ராசி மண்டலம் என்பது முப்பது டிகிரி. இப்போ நம்ம கடக லக்னத்தில் பிறக்கிறோம்னா அந்த முப்பது புள்ளிகளில் நமக்கு பல்வேறு விதமான கிரக தாக்கங்கள் ஏற்படும். அதே மாதிரி பன்னிரெண்டு பாவத்திற்கும் புள்ளிகள் வந்து மாறி மாறி அமையும். ஆனால் நம்ம இந்த பதிவில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு புள்ளியை எடுத்துக்கிட்டு அந்த பன்னெண்டு புள்ளிகளும் எப்படி எடுக்கிறதுங்கிறதையும் அந்த பாவத்தினுடைய தன்மைகளையும் விளக்குறோம். இது எதுக்கு அப்படின்னா, லக்னம்தான் நிலையானது. லக்னத்தை வச்சு பலன் பார்க்கும்போது எந்த கிரகம் நமக்கு எந்த செயலை செய்கிறது என்கின்ற தெளிவு ஏற்படுவதற்காக. இன்னும் நமது ஜனன ஜாதகத்தில் உபநட்சத்திர கோட்பாடுன்னு போய் டெப்த்தாக பார்க்கும்போது நம்முடைய கேள்விகளுக்கெல்லாம் சாதக பாதகங்கள் விடைகளை வந்து கரெக்டாக தீர்மானிக்கும். ஆனால் நம்ம வந்து அன்பர்கள் தெரிந்து கொள்வதற்காக பன்னிரெண்டு பாவ புள்ளிகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக இந்த பதிவு. இப்போ கடகலக்கணத்தில் இருக்கிற நட்சத்திரம் புனர்பூச நாலாம் பாதம் ஒரு பாதம் இருக்குது, குருவனுடைய பாதம். அதுக்கப்புறம் சனி கிரகம் நாலு பாதங்களாக இருக்குது, பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. புதன் கிரகம் நாலு பாதங்களாக இருக்குது, ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த ஒன்பது புள்ளிகளில் தான் நமக்கு லக்னம் அமையும் பிறக்கும்போது. உதாரணத்துக்கு இப்போ பூசம் மூணாம் பாதத்தில் ஒருத்தர் பிறக்கிறோம் அப்படின்னா அந்த புள்ளி என்பது தான் லக்ன புள்ளி. அப்போ புனர்பூசம் நாலு, பூசம் ஒன்று, பூசம் ரெண்டு, பூசம் மூணு, அப்படி பார்க்கும்போது நாலாவது புள்ளி. இந்த நாலாவது புள்ளியை பன்னெண்டு பாவங்கள்லையும் நாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ பன்னெண்டு பாவத்துக்கும் எந்த கிரகம் நமக்கு இயக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ கடகத்துக்கு பூசம் மூணு அப்படிங்கும்போது கிரகம் என்ன அப்படின்னா பூசத்துக்கு அதிபதி சனி. அப்போ சனி நம்ம சிந்தனையை இயக்குறாரு. நமக்கு ஆயுள், தோற்றம், நிறம், குணம், நம்முடைய வெற்றிகள் இதையெல்லாம் தீர்மானிக்கிறார். அதாவது விதி கொடுப்பனைங்கிறது தான் அந்த புள்ளி. அதனால தான் லக்ன புள்ளியை பிரதானமாக நம்ம சொல்கிறோம். நம்ம முன்னோர்கள் லக்ன நட்சத்திரத்தை தான் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லியிருக்கிறாங்க. இடையில வந்த நூலாசிரியர்களுடைய மாற்றத்தினால ஜென்ம நட்சத்திரம் என்பது பிறந்த நட்சத்திரம்னு மாறிடுச்சு.
அதாவது ஒரு விஷயத்தை ஆய்வு முறைப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அதில் லாஜிக் இருந்தால் தான் நமக்கு அப்ளிகேஷனுக்கு ரிசல்ட் கொடுக்கும். எல்லாத்துக்குமே ஒன்றுக்கு பாசிட்டிவாகவும் ஒன்றுக்கு நெகட்டிவாகவும் ஒரே பாயிண்ட்டு இருக்கும். அதுக்கு ஆதாரம் காட்டிக்கிட்டு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் அதை சார்ந்தே இயங்கும்போது உண்மையான ஆய்வு மனப்பான்மை போயிடும். இப்போது கடக ராசிக்கு அதிபதியான சந்திரனும் நமது புள்ளியான பூசம் மூணாம் பாதத்துக்கு அதிபதியான சனியும் நம்ம இயக்குகிறாங்க. அதாவது பொதுவாக சந்திரன் வீடுன்னு சொல்கிறோமோ ஒழிய அந்த வீட்டில் சனி தான் நம்மளுடைய குணத்தை இயக்குது. இதனுடைய அர்த்தம் என்ன? சனி என்பவர் மெதுவாக நகர்பவர். அதனால் நம்ம வந்து யோசனை பண்ணுறது, திங்க் பண்ணுறது, முடிவெடுக்கிறது, நடை உடை பாவனைகள் எல்லாம் ஸ்லோவாக இருக்கும், மந்தமாக இருக்கும், நிதானமாக இருக்கும். அப்போ நிதானித்து முடிவெடுப்பவர் அப்படிங்கிற ஒரு கருத்து அங்கே வச்சிருக்கு. அதே போல தான் சுறுசுறுப்பு, ஆக்கம், ஊக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா சனியினுடைய தன்மைங்கிறது சாஃப்ட் நேச்சர், மெதுவான தன்மை, மந்தமான தன்மை. ஆனால் ஆயுள் நல்ல பலமாக இருக்குது. இப்போ இதில் ஒரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரங்கிறதுனால சனியினுடைய வீடு நமக்கு எங்கே இருக்குது? மகரம், கும்பம். இப்போ நம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடமாகவும் சனி வருது, எட்டாம் இடமாகவும் வருது. இப்போ நம்ம சூரிய மண்டலம் சந்திர மண்டலம்னு பிரித்து பார்க்கணும். கடகராசியிலிருந்து கும்பராசி வரைக்கும் அந்த ஆஃப் ரவுண்டு வந்து சந்திர மண்டலம், சிம்ம ராசியிலிருந்து மகர ராசி வரைக்கும் அந்த அரை வட்டம் வந்து சூரிய மண்டலம். அதனால் பூசத்தில் நம்ம லக்னமோ அல்லது எந்த கிரகமோ இருந்தாலும் கும்பத்தினுடைய பலனை அது பிரதிபலிக்கும். ஏன்னா கும்பம் வந்து எட்டாம் வீடாக வருது. அப்போ எட்டாம் வீடுங்கிறது என்ன? எதிர்மறையாக செயல்படுறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த பூச மூணாம் பாதத்தில் பிறக்கும்போது அல்லது பூச நட்சத்திரத்திலேயே ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த எட்டாம் பாவம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதனால் என்னன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கை, சிறு வயதிலிருந்து கஷ்டப்பட்டு முன்னேறக்கூடிய அமைப்பு, அதிக உழைப்பு, அதிகமான சோதனைகளை தாண்டி வர்றதுங்கிறத அந்த கடக லக்னத்தில் இல்லை பூச நட்சத்திரம் வச்சிருக்கு. இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். ரெண்டாம் பாவத்தில் நாலாவது புள்ளிங்கிறது மகம் நாலு. அப்போ சூரியன் வந்து சிம்மராசினுடைய அதிபதி. ஆனால் கேது தான் தனஸ்தானத்தை நிர்ணயிக்கிறாரு.
அப்போ நமக்கு பணவரவை குறிக்கிறது, குடும்ப பலத்தை குறிக்கிறது, நம்மளுடைய பேச்சினுடைய திறமையை வளர்க்குறது எல்லாமே கேதுவாக இருக்குது. நம்ம ஜனன ஜாதகத்தில் கேது எங்கே இருக்காரு, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு, எந்த உப நட்சத்திரத்தில் இருக்காரு இப்படின்னு வச்சு அதனுடைய பலன்கள் நமக்கு சாதக பாதகத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது பணத்தை கொடுக்குற கிரகம் எதுங்கிறது தான். அதே மாதிரி லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் தகவல் தொடர்பு திறமையையும் ஆழ்ந்த அறிவையும் ஒரு ஆவணங்கள் தயார்படுத்துவதையும் பிரயாணங்களையும் இளைய சகோதரத்தையும் நிறைய காரகங்களை குறிக்குது. அப்படிப்பட்ட மூன்றாம் பாவத்தில் புள்ளி எது அப்படின்னா நாலாவது புள்ளி அப்படின்னு எடுக்கும்போது உத்தரம் மூணு பாதம், அஸ்தம் ஒரு பாதம். அப்போ அஸ்தம் ஒன்றாவது பாதம் தான் நமக்கு நாலாவது புள்ளியாக வருது. அப்போ அது சந்திரன். அஸ்தம் என்பது சந்திர வீடு, சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த அஸ்தத்தை வந்து சந்திரனை வந்து நம்ம மூணாம் பாவ அதிகாரியை எடுத்துக்கணும். நமக்கு கலை திறமைகள், ஆழ்ந்த அறிவை கொடுக்கறது, மனோகாரகனாக இயங்கிறது, அந்த இடமே மனம்தான். அது மனோகாரகனே வந்துடுறதுனால ஆசிலேஷன் மைண்டை கொடுப்பாரு, ஒரு நிலையற்ற தன்மையை கொடுப்பாரு. கம்யூனிகேஷன், இடம் மாறுறது, இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் சஞ்சலம் கொண்டதாக இருக்கும். அதே நேரத்தில் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பாவகிரகங்கள் சேர்க்கை வரும்போது மனோ பயமும் ஏற்படும். இதெல்லாம் இது மாதிரி நம்ம ஜனன ஜாதகத்தில் போய் இதை ப்ளஸ் பாயிண்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு சுபகிரகம் பாவகிரகத்தான் சேர்க்கை பார்வை இதெல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நாலாம் பாவம். நாலாம் பாவங்கிறது என்ன? தாய், மனை, பூமி, வீடு, வாகனம், சொந்த பந்தங்கள், உற்பத்தி சார்ந்த திறமைகள், தொழில் திறமைகள் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதில் நாலாவது புள்ளி எது துளாராசியில் அப்படின்னா செவ்வாய் ரெண்டு புள்ளி சித்திரை மூணு நாலு போயிட்டு சுவாதி ஒன்று ரெண்டு, ரெண்டாம் பாதம் ராகுனுடைய நட்சத்திரம். அப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறது அல்லது இடம் வாங்குறது, தாயார் பற்றி பலன் பார்க்கறது, இதெல்லாம் இந்த ராகுனுடைய புள்ளியை வச்சு பார்க்கணும். நம்ம ஜனன ஜாதகத்தில் ராகு எந்த நட்சத்திரத்தில் எந்த உப நட்சத்திரத்தில் இருக்காரோ அதன் வழியே அந்த விதி கொடுப்பனையை செய்வார். இந்த ராகு என்பது என்ன? பிரம்மாண்டமாக செயல்படுறது. அப்போ கொஞ்சம் நல்ல பங்களா டைப் வீடு, நல்ல அப்டேட்டடாக லேட்டஸ்ட்டாக இருக்கிற வாகனம், இடங்கள் வாங்கினாலும் பெரிய பெரிய இடங்கள் வாங்குறது, இது மாதிரி அது வேலை செய்யும் ராகு.
அதே மாதிரி சுகஸ்தானம் அப்படிங்கிறது சொந்த பந்தங்கள்ங்கிறது ராகுவை குறிக்கும். அது மாதிரி அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவத்தை எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் நாலாவது புள்ளி எது அப்படின்னா விசாக நாலு முடிஞ்சு அனுஷம் மூணாம் பாவ புள்ளி, மூணாம் பாதம். அப்போ இங்கேயும் நம்ம லக்னத்தில் சொன்ன சனி தான் இங்கேயும் வருவார். லக்னம் பூசம் மூணுன்னா அஞ்சாம் இடம் அனுஷம் மூணு. அப்போ அந்த சனியை போல் நமக்கு கலைகள், குழந்தை, நம்முடைய இஷ்ட தெய்வம், உல்லாசமாக இருக்கிறது, இதையெல்லாம் குறிப்பிடுவார். ஆறாம் இடம் என்பது வேலை பார்க்கறது. அதில் நாலாவது புள்ளிங்கிறது வந்து மகம் நாலு, கேது நாலு. அப்போ நம்மளுடைய வேலையை நிர்ணயிக்கிறவர் கேதுவாக இருப்பார். நம்ம ஜனனஜாதகத்தில் கேதுனுடைய கொடுப்பனை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஏழாம் பாவம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணை. அந்த அமைப்பை குறிக்கிறது நாலாவது புள்ளி மகரத்தில் அப்படின்னு எடுக்கும் பொழுது கரெக்டாக திருவோணம் ஒன்றாம் பாதம், சந்திரனுடைய பாதம். அப்போ மூணு ஏழு பதினொன்று ஒரு அணி. மூணாம் இடத்துக்கு சந்திரன் வந்த மாதிரியே ஏழாம் இடத்துல சந்திரன் வரும். பதினொன்றாம் இடத்துல அது ரோகிணியாக வரும். இந்த மூணு ஏழு பதினொன்று சந்திரன் மாதிரி இயங்குது அப்படின்னா ஏழாம் இடம் மனைவி அல்லது கணவன், இது வந்து சந்திரனாக இயங்க போகுதுன்னு அர்த்தம். இது வந்து ஒரு நிலையில்லாத தன்மை. சந்திரனுங்கிறது திசைக்கு திசை மாறிக்கிட்டே இருக்கும், நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம மூத்த சகோதரன் நண்பர்கள் வழி இதெல்லாம். இப்போ எட்டாம் பாவத்துக்கு வந்தோம் அப்படின்னா நமக்கு நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது ஒரு அணி. இப்போ நாலாம் இடம் துலாத்துக்கு என்ன சொன்னோம்? ராகுவை பற்றி சொன்னோம். அது மாதிரி சதயம் ரெண்டாம் பாதம் எட்டுல எட்டாம் பாவ புள்ளியாக விழுகும். அப்போ அந்த ராகுங்கிறது வந்து நம்ம மரணத்தை பற்றி சொல்லுது. ராகுனுடைய தன்மையொத்த மரணம். அது எந்த இடத்துல நம்ம ஜனனஜாதகத்தில் இருக்கு, எந்த பாவங்களை இயக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மரணத்தின் தன்மை இருக்கும். அதே மாதிரி பத்தாம் இடம் அப்படிங்கிறது ரெண்டு ஆறு பத்துங்கிறது ஒரு அணி. இப்போ ரெண்டுங்கிறது சிம்மத்தில் நம்ம என்ன சொன்னோம்? நாலாவது புள்ளியாக நாலாம் பாவத்தை சொன்னோம் கேதுவை. அது மாதிரி அங்கே பதினொன்றாம் அதாவது பத்தாம் பாவம் தொழில் கேது இயக்குறார். இப்போ கேதுவை சார்ந்த தொழில்கள் நமக்கு நடைபெறும். அதே மாதிரி கேது எப்படி நம்ம ஜனனஜாதகத்தில் இருக்காரோ அதுக்கு தகுந்த சாதக பாவத்தை ஏற்படுத்தும். பன்னெண்டாம் பாவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலுக்கும் எட்டுக்கும் எப்படி ராகு வந்தாரோ அது மாதிரி பன்னெண்டாம் பாவத்துக்கும் திருவாதிரை ரெண்டாம் பாதம் விழுகும். அப்போ அந்த ராகு நமக்கு செலவினங்களை குறிக்கிறாரு. செலவு செய்கிறதும் பிரம்மாண்டமாக நம்ம செய்வோம். அதீதமான செலவுகள், வெளிநாடு வாழ்க்கை, ராகுனுடைய தன்மைகளை எல்லாம் இதில் கொண்டு போய் பொருத்தி பார்க்கணும். இப்படி தான் நம்ம பன்னெண்டு பாவங்கள் விதி வேலை செய்து நம்ம இன்னும் வரப்போக பதிவுகளை இந்த பன்னெண்டு லக்னத்தை முடிச்சுட்டு இன்னும் பிரத்யேகமாக ஒவ்வொரு புள்ளியாக உங்களுக்கு எந்தெந்த புள்ளியில் உங்களுக்கு குடுப்பினைகள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.